எல்லாருக்கும் வணக்கங்க. கொஞ்ச நாள் முன்னாடி பனிக்கடலை, கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் கொஞ்சமாக நடவு பண்ணி அப்பப்போ அறுவடை பண்ணி அந்த அறுவடை வீடியோஸும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஒரு சிலர் கமெண்ட்ஸில் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க, அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி டவுட்ஸ் இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஒரு சிலர் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நீங்கள் எப்போ நடவு பண்ணலாம், வீட்டில் கொஞ்சமாக இடம் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தையும் எப்படி ஈஸியாக வளர்க்கலான்னு உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு ஐடியா கிடைக்கிற மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாத்துக்கும் தனித்தனி வீடியோவாக போட்டோம் அப்படின்னாலும் நிறைய வீடியோ போடுற மாதிரி இருக்குங்க. நான் எடுத்த வீடியோஸ் எல்லாம் என்கிட்ட இருந்ததுனால சரி இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம இந்த ஒரே வீடியோவில் சிம்பிளாக டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கிற மாதிரி ஈஸியாக எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கும் வந்து ஐடியாஸ் கிடைக்கலாம். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் யாராவது நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் இந்த கொத்தமல்லி மற்ற பொருட்கள் எல்லாமே அறுவடை பண்ண வீடியோ வந்து அப்பப்போ நான் காய்கறி அறுவடையோட ஒன்றாவே கொடுத்துருக்கேங்க. இந்த அறுவடையெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோஸில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சிம்பிளாக டக்குன்னு எப்படி வளர்க்கலாங்கிறத பார்த்துடலாம். soompu, சீரகம், வெந்தயம் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் கமெண்ட்ஸில் வந்து இதுக்குன்னு தனியாக நீங்கள் ஏதாச்சும் விதைகள் வாங்கினீங்களா, இல்லை நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்துறது தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு டவுட்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறேன். எல்லாமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது தாங்க வாங்கியிருந்தோம். இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் வாங்கினேன். இதில் ஒரு சிலதெல்லாம் நம்ம கொஞ்சமாக சாம்பிளுக்கு மாதிரி எடுத்துகிட்டு மீதி எல்லாமே நம்ம சமைக்கிறதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ மக்காச்சோளம், நிலக்கடலை அந்த மாதிரி ஒரு சிலது இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி வாங்கினேன். நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் நடவு பண்ண போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த பொருட்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லா முளைச்சி வரும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி வாங்கிட்டு மீதி இருக்கிறத நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எந்த மாதிரி பொருட்கள் வாங்கணும், எப்படி நடவு பண்ணோம், நம்ம நடவு பண்ணதுக்கப்புறமா அந்த செடிகளெல்லாம் எப்படி முளைச்சி வந்தது அப்படிங்கிறத பற்றி 3 months முன்னாடியே இந்த தம்ப்நெயில் வச்ச ஒரு வீடியோ நம்ம சேனலில் இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இடையிலையும் அந்த செடிகள் வளரும் போது அப்பப்போ நம்ம வீடியோஸில் காட்டியிருப்பேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கக்கூடியது பனிக்கடலை தாங்க. பனிக்கடலை, கொண்டக்கடலை, சுண்டல் அந்த மாதிரி சொல்லலாம். இதை வந்து நம்ம ஒரு ஒரு விதையாக எடுத்து எப்படி பார்த்தாலும் ஒரு அரை அடி கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் நடவு பண்ணலாங்க. இதே மாதிரி தான் கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் அரை அடி கேப் அந்த மாதிரியே நீங்கள் வச்சுக்கலாம். என்ன ஒன்று, இது ஒரு விதை போடுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 3 4 அந்த மாதிரி போட்டு விடுங்க. இப்போ கொத்தமல்லி எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயமாக பண்ணுறவங்க வந்து ஃபுல்லாக விதைச்சி விட்டு தாங்க ஓட்டி விடுவாங்க. நம்ம வீட்டு யூஸ்க்கு கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுகள்லையே நீங்கள் நடவு பண்ணலாம். அதுக்கடுத்தா நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது வெந்தயம் தாங்க. இந்த வெந்தயமும் நம்ம சேம் இதே அளவில் நடவு பண்ணலாம். இதை விட கொஞ்சம் கிட்ட கூட நம்ம வச்சுக்கலாங்க. ஆனால் நடவு பண்ணும்போது நீங்கள் ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரி நிறைய விதைகள் வந்து போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நாளைக்கு மேலே ஆகும்போது அந்த தேவையில்லாத எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா களைச்சி எடுத்து நம்ம வந்து கீரையாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோலையுமே நான் வந்து ஒரு வீடியோவில் 2-3 விதைகள் எல்லாம் போட்டிருந்ததுனால அதிலிருந்து ஃபுல்லாக களைச்சி எடுத்து கீரையாக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தட்டைப்பயிறு தாங்க. இது வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு அடி டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு நம்ம நடவு பண்ணிக்கலாம். இப்போது தட்டைப்பயிறு, அதுக்கப்புறம் வெந்தயம் இதெல்லாம் கூட நம்ம இடையிலையுமே வந்து போட்டு விடலாங்க. ஆனால் மற்றதை ஒரு சிலதெல்லாம் நீங்கள் கரெக்டாக அந்த மாதத்துலேயே வந்து நடவு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் எப்போ நடவு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதுக்கடுத்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சீரகம் தாங்க. இது வந்து நான் அந்த கையில் சீரகத்தை காட்ட மறந்துட்டேன். ஆனால் அவங்க கையில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். சீரகத்தையும் நம்ம வந்து ஒரு அரை அடி கேப் இருக்கிற மாதிரியே நட்டி விடலாங்க. நாங்கள் வந்து நடவு பண்ணும்போது ஒரு 3/4 அடி அந்த மாதிரி வர மாதிரி நட்டினோம். சீரகத்தை வந்து நம்ம ஒரு 2 3 அந்த மாதிரி விதைகள் எடுத்து மேலால் வந்து நட்டி விடுங்க. ரொம்ப ஆழமாக போட வேண்டாம், லைட்டாக மேலால் வச்சு விடுங்க. அதே மாதிரி மண் வந்து நல்லா இருக்கணுங்க, ரொம்ப மண்ணாங்கட்டி இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி வச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணி கரெக்டாக விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா முளைச்சி வரும். நாங்கள் இந்த மாதிரி நட்டினதுக்கப்புறம் மீதி இருந்ததை இந்த மாதிரி சின்னதாக ஒரு கோடு போட்டு சீரகம் சோம்பு இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து லைட்டாக விதைகள் தூவி விட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணி தண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே முளைச்சி வருங்க. நம்ம இதில் போட்டதும் நல்லா முளைச்சிருந்துச்சுங்க ஓரளவுக்கு. ஒரு இடத்துல இருந்ததை எடுத்து நான் கொஞ்சம் தப்பு நாற்று போட்டேன். ஆனால் அதை சரியாக தண்ணி விட முடியாமல் போச்சுங்க. இன்னொரு இடத்துல இருந்தது அந்த அண்ணா வந்து தெரியாமல் களையை வெட்டி விட்டுட்டாங்க. சோம்பு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி போட்டிருந்தோம், அது வந்து நல்லாவே முளைச்சி வருது. அந்த மாதிரி வரும் போட்டுட்டும் கூட நீங்கள் இடையில இருக்கிற தேவையில்லாத செடிகளை களைச்சி எடுத்து வேறு இடத்துல நட்டினீங்க அப்படின்னா அதுவும் நல்லா வரும். இங்கே இருக்கிற செடிகளுக்கு அப்படியே நம்ம தண்ணி விட்டுட்டு இருந்தால் இந்த செடிகளும் அப்படியே வந்துக்கு. நீங்கள் சோம்பு இதே மெத்தட்லேயே கூட ட்ரை பண்ணி பாருங்கள்.
சீரகம் நீங்கள் சும்மா ஒரு 5 செடி 10 செடி தான் நடவு பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியே அதையும் நடவு பண்ணலாம். இல்லை கொஞ்சம் கூடுதலாக நடவு பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 2-3 சீரகத்தை எடுத்து நம்ம வந்து மேலால் ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி நடவு பண்ணி விடுங்க. அது கூடவே கொஞ்சம் இந்த மாதிரி கோட்லையும் போட்டு விட்டு களைச்சி எடுத்துக்கோங்க. அதில் தப்புநாத்துக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பனிக்கடலை, கொத்தமல்லி இதெல்லாம் எப்போ நடவு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஐப்பசி, கார்த்திகை அந்த மாதிரி மாதத்தில் நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி நடவு பண்ணுங்கள். நடவு பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தண்ணி விடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈரங்காஞ்சி இன்னொரு தண்ணி விட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அதிகமாக தண்ணி விடக்கூடாதுங்க. நல்லா முளைச்சி வந்துடும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நல்லா ஈரம் காஞ்சு காஞ்சு தான் நம்ம வந்து தண்ணி விடணும். அடிக்கடி வந்து நம்ம தண்ணி விடக்கூடாது. அதுக்கப்புறம் களை செடிகள் வர்றதை சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுருங்க. உரங்கள் உங்ககிட்ட இயற்கை உரங்கள் என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போது ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து ஒரு மண்ணில் வந்து நீங்கள் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வருங்க. உரம் இல்லாமலே நல்லா தான் வரும். உங்ககிட்ட இருக்குது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் முறைப்படி வந்து நம்ம கொஞ்சம் பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் ஆரம்பத்துலேருந்து நம்ம கொஞ்சம் 3G கரைசல், வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இது வந்து நம்ம இங்கே வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அத்தனைக்குமே கொடுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல அறுவடை எடுக்கலாம்னு சொல்லலாங்க. ஏன்னா நம்மளுமே பனிக்கல்ல அறுவடை பண்ணோம், அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலது கண்டிப்பாக புழு கடிச்சு தான் இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ரே எல்லாம் கொடுக்கும்போது ஒரு நல்ல அறுவடை எடுக்கலாம். நான் வந்து இதுக்கு எதுவுமே கொடுக்கலங்க. ஒரு சிலதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னாலும் நல்லா வரும், சிலதுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட பச்சை பயிர் கூட நான் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது கூட இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் பராமரிச்சிருந்தால் அதுவும் கூட அறுவடை எடுத்துருக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா வெந்தயம். இந்த வெந்தயமும் நம்ம கீரைக்காக போடும்போது எப்போ போட்டாலும் ஓரளவுக்கு நல்லா தாங்க செடியெல்லாம் வரும். இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் காய்க்காக ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து கார்த்திகை, மார்கழி இந்த மாதிரி மாதத்துலேயே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தய செடிகளுக்கு நீங்கள் வந்து ஈரங்காய காய தண்ணி விட்டால் போதுங்க. ரொம்ப காஞ்சு காஞ்சு விடணும் அப்படின்ட்டு இல்லை, ஓரளவுக்கு ஈரங்காய காய மற்ற செடிகளுக்கு விடுறது போலவே விடலாம்.
வெந்தயம், பனிக்கடலை, கொத்தமல்லி, சீரகம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றா நடவு பண்ணணும். எல்லாமே ஒரு 3 மாதத்தில் கரெக்டாக அறுவடைக்குமே வந்துருச்சுங்க. அடுத்தா நம்ம பார்க்குறது சீரகம் தாங்க. இது வந்து ஐடியாவே இல்லாமல் தான் நடவு பண்ணியிருந்தோம். நான் வந்து இது வந்து மார்கழி மாதத்தில் நடவு பண்ணதுங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் முன்னாடி போடலான்ட்டு இருக்கேன். இப்போ ஒரு சிலர் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் எதை ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தாலும் இந்த சம்மர் வெயிலெல்லாம் சுத்தமாக முடியிட்டுங்க. இந்த சீரகம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து வெயில் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆனி மாதம் வாக்கில் கொஞ்சம் கிளைமேட் நல்லா கூலானதுக்கப்புறமா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் இல்லாட்டி அடுத்த கார்த்திகையில் கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். தட்டைப்பயிறு இதுவும் அது கூட ஒன்றா நடவு பண்ணது தாங்க. இந்த மாதிரி காய்கள் வர வர நம்ம அறுவடை பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். இது நீங்கள் ஆடி மாதம் அந்த மாதிரியே கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது சோம்பு. இந்த செடி வந்து ஃபஸ்ட் டைம் தாங்க ட்ரை பண்ணியிருக்கோம். செடிகள் நல்லா வந்திருக்குது. நான் வந்து இது கூட ஒன்றா போட்டது தான். நீங்களும் கார்த்திகையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி இந்த வெயிலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போவே நடவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சம்மர் முடிச்சு நீங்கள் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடிகளை பார்க்கும்போது இதுக்கான இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி தேவைப்படுது அப்படின்னு தோணுது. கரெக்டாக விவசாயமாக எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. வீட்டு யூஸ்க்கு 1-2 செடிகள் வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த அளவுகளில் நடவு பண்ணிவிட்டு ஈரங்காய காய தண்ணி விட்டுட்டு இருந்தாலே போதுங்க. இதுக்கும் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி வருது. நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சரியான முறையில் அறுவடை எடுக்கணும் அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. இல்லை அப்படின்னாலும் ஒரு சிலது ஓரளவுக்கு நல்லா அறுவடை கொடுத்தாலும் சிலது நமக்கு சொதப்புறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் சரியான முறையில் பண்ணணும் அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து கொஞ்சம் ஸ்ப்ரே எல்லாம் கரெக்டாக கொடுக்கணுங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு எந்தெந்த செடிகளை எப்போ வைக்கலாம், நடவு பண்ணலாம், எப்படி வருதுன்னு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த டைம் வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிருச்சுங்க. இனி முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போட்டு விடுறேங்க. அறுவடையெல்லாம் கூட பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் கொஞ்சம் வேலை இருந்தாலும் போட முடியாமல் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமாகவே வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.